Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ
இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரம் ரொம்ப சிக்கலாக போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த பொருளாதாரத்தை சீரமைக்கிறதுக்கு நாம் ஏதாவது ஒரு வேலை செய்யணும். ஸோ அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நாங்கள் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஜாப்பை பற்றி எங்கள் சேனலில் நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த விளம்பரம் மூலமாக நன்மை அடையணுண்டு எங்களோட விருப்பம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். tCognition நிறுவனத்திலிருந்து சீனியர் E T L develop வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்ல நீங்க சேரணும்னா எட்டு ஆண்டுகள் அல்லது நாலு ஆண்டுகள் அனுபவம் உங்களுக்கு இருக்கணும். இந்த ஜொப்புக்கான லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை தான். ஸோ இந்த ஜொப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.